என் பேர் ராஜா. திருச்சிராப்பள்ளி மாவட்டம் ஸ்ரீரங்கம் வட்டம் அந்தநல்லூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட திருச்செந்துறை கிராமத்தில் வசிக்கிறேன். என்னாச்சுன்னா, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு எங்கள் ஊரை சேர்ந்த ஒருத்தர் வந்து தனது பொண்ணு கல்யாணத்துக்காக ஒரு விவசாய நிலத்தை விற்க போகிறாங்க. அப்போ வந்து வக்ஃபு வாரியத்தை நீங்கள் என்ஓசி வாங்கணும்னு சொன்னாங்க. இது எங்கள் இடம், நாங்கள் எதுக்கு அவங்ககிட்ட வாங்கணுன்னொடனே இந்த இந்த பகுதியில் உள்ள மூவாயிரத்தி ஐநூறு ஏக்கர் நிலமும் அவங்களுக்கு சொந்தம்னு சொல்லி வக்ஃபு வாரியம் சொல்லியிருக்காங்க. அது இப்போ அந்த இப்போ பிரச்சனை போயிட்டுருக்குன்னு சொன்னதுனால நாங்கள் த நிறுத்தி வச்சுருக்கோன்னு சொன்னாங்க. அப்புறம் நாங்கள் வந்து இதை பற்றி மற்ற அஃபிஷியல்ஸ் யாருமே ஒன்றும் வாய் திறக்கல. நாங்கள் உடனே பதினாலாந்தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பதினாலாந்தேதி நாங்கள் போராட்டத்தை அறிவிச்சிருந்தோம். அந்த போராட்டத்தை தொடர்ந்து சப் கலெக்டர் ஐயா அவர்கள் வந்து ஃபீஸ் கமிட்டி அமைச்சாங்க. அந்த கூப்பிட்டுருந்தாங்க. அந்த ஃபீ ஃபீஸ் கமிட்டிக்கு போயிட்டு அவங்க வகுப்பு வகுப்பு வாரியத்திலேருந்து வந்திருந்தாங்க, பதிவுத்துறையிலையும் வந்திருந்தாங்க. அப்போ பதிவுத்துறையிலேருந்து வந்தவங்ககிட்ட கேட்டாங்க, எதன் அடிப்படையில் நீங்கள் வந்து இந்த மாதிரி இப்போதைக்கு ரிஜிஸ்டர் பண்ணக்கூடாதுன்னு நிறுத்தி வச்சுருக்கீங்கன்னு கேட்டப்ப அவங்க வந்து வகுப்பு வாரியத்துக்கு சொந்தமானதுன்னு எங்களுக்கு சென்னையிலேருந்து இந்த மாதிரி லெட்ரு வந்திருக்குன்னு ஒரு லெட்ரு காமிச்சாங்க. இப்போ அந்த லெட்டரை மட்டும் வச்சு எப்படி நீங்கள் நிறுத்தலாம்? ஏன்னா இன்றைக்கி ஒரு ஒரு ரிஜிஸ்டர் பண்ணால் நீங்கள் இது கேட்குறீங்க, பட்டா கேட்குறீங்க, சிட்டாளுங்க எல்லாம் நிறைய விஷயத்துக்கு கேட்குறீங்க, பேரண்ட் டாக்குமெண்ட் கேட்குறீங்க, இதை அடிப்படை எப்படி நிறுத்தலாம்னு சொன்னதுக்கு, இல்லை சார் இந்த மாதிரி எங்களுக்கு சென்னையிலேருந்து எங்கள் அஃபீஷியல்ஸ்லேருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் அவங்ககிட்ட வேறு எதுவும் டாக்குமெண்ட் இருக்கான்னு அந்த இவங்ககிட்ட கேட்டிருந்தாங்க. யார் இந்த வகுப்பு வாரியத்திட்ட. அவங்க வந்து எங்கிட்டலாம் இந்த டாக்குமெண்ட் மட்டும்தான் இருந்துச்சு, ஒரு துண்டு பேப்பர் தான் இருந்துச்சு, அந்த பேப்பர் தான் மட்டும்தான் இருக்குது, வே வேறு டாக்குமெண்ட் வேணால் நாங்கள் டெல்லியிலேருந்து வச்சு தான் தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அவர் சப் கலெக்டர் ஐயா அவர்கள் வந்து உடனே வந்து சரி நாளையிலேருந்து நீங்கள் எப்போதும் போல் ரிஜிஸ்டர் பண்ணுங்கள், எந்த இதுவும் இது பண்ணக்கூடாது, அவங்க டாக்குமெண்ட் வேணால் ஃப்யூச்சரை கொண்டாந்தாங்கன்னா அதை பற்றி யோசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு ஒரு தற்காலிக ஒரு தீர்வோடு நிறுத்திக்கிட்டாங்க. மேபி அவங்க டாக்குமெண்ட் எடுத்து வந்துட்டு திரும்பி இந்த பிரச்சனையை தொடரலாம். எங்களுக்கும் வந்து ஒரு மனக்குழப்பமாயிடுச்சு. என்னென்னா இது வந்து விவசாயம் சார்ந்த இடம், அது இல்லாமல் சந்திரசேகர சுவாமி கோயில்னு ஒரு மூவாயிரத்தி ஐநூறு வருஷம், மூவாயிரத்தி ஐநூறு நாங்கள் சொல்கிறோம், இன்னும் கூட கூட இருக்கலாம், அவ்வளோ வருஷங்கள் பழமையான கோயில் இருக்க அந்த கோயிலும் வந்து அவங்களுக்கு சொந்தன்றாங்க. விவசாயத்தை நம்பியிருக்க நாங்கள்லாம் அந்த இடத்த இந்த மாதிரி வந்து வகுப்பறை சொந்தன்றோம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம். அது இல்லாமல் இப்போ புதுசாக வந்து என்னென்னா அந்த விளை நிலம் கொஞ்சம் ரேட்டெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சி போயிடுச்சு குறைஞ்சி போயிடுச்சு. இப்போ வீடு கட்டுறது இதெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சி போயிடுச்சு. ஏன்னா நாளைக்கு ஏதாச்சும் இந்த வகுப்பு வாரியத்துக்கு சொந்தமானதுன்னு சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒரு அச்சத்தோடு தான் இருக்கும்.
நேற்று பாராளுமன்றத்தில் இது தொடர்பாக வந்து பேசப்பட்டிருக்கு, எப்படி பார்க்க?
அதை ஆமாம், இது நேற்று வந்து மகிழ்ச்சிகரமான செய்தி என்னென்னா, இந்த பிரச்சனையை பற்றி, அது எங்கள் ஊர் பிரச்சனையை பற்றி பாராளுமன்றத்தில் ரிஜிஜு ஐயா அவர்கள் வந்து பேசியிருக்காங்க. எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி, எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்குது. சரி, நமக்கு சப்போர்ட் பண்ண ஆள் இருக்காங்க, நம்ம ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு கொஞ்சம் மகிழ்ச்சியாக தான் இருக்குது இந்த ஒரு விஷயத்தில்.
உங்களுக்கு தற்காலிக தீர்வு ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் கிடச்சிருச்சு. நிரந்தர தீர்வுக்கு நீங்கள் அரசுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
நிரந்தர தீர்வுக்கு கட்டாயமாக இதன் அடிப்படையில் என்ன என்ன இருக்கோ அதை சொல்லலாம், ஓகேவா? ஏன்னா எங்களுக்கு எதுவுமே தெரியாது சார். இப்போ ஒரு ஒரு லெ லெட்டராகவோ ஏதாச்சும் கொடுத்து இந்த மாதிரியெல்லாம் நடந்துச்சுன்னு சொல்லி எங்களுக்கு தெரிய வச்சா தெரியும். ஏன்னா எங்களுக்கு எங்கள் பேரண்ட்ஸ் யாருமே சொல்லித் தரல, இந்த மாதிரி இது வந்து வக்ஃப் வாரிய சொத்துன்னு சொல்லி கொடுக்கல. நாங்கள் நிறையா தலைமுறையாக இருக்கிறனால எங்களுக்கு தெரியலை. அதை வந்து அவங்க வந்து ஒரு இந்த மாதிரி என்ன உள்ள பிரச்சனை என்ன அதை எங்களுக்கு ஃபஸ்ட்டு தெரியப்படுத்தணும். அந்த பிரச்சனை தெரியப்படுத்தினதுக்கப்புறம் அதுக்கு என்ன சொல்யூஷன் வந்து நாங்கள் எங்கள் சைட்லேருந்து என்ன பண்ணோம், இல்லை அரசு என்ன இப்போ எடுக்கணுமோ அந்த முய இதை எடுத்து அதை ஒரு தீர்வு கொடுத்தா இப்போ இதில் வந்து ஒரு மத வேற்றுமையோ ஜாதி வேற்றுமையோ எதுவும் கிடையாது. எல்லாம் இணைஞ்சு இதை எல்லா ஊருக்கு எல்லா மதத்தினரும் எல்லா ஜாதிக்காரங்களும் இருக்க ஒரு பகுதியில் இந்த மாதிரி இருக்கப்ப அவங்களுக்கும் ஒரு இதுதான். ஏன்னா அவங்களும் வீடு கட்டியிருக்காங்க, அவங்களுக்கும் நிலம் இருக்குது, அவங்களுக்கும் ஒரு ஏமாற்றமாக இருக்கும். அதை வந்து மிக விரைவில் வந்து தீர்வு ஒரு நிரந்தர தீர்வு கொடுத்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க.
டாக்டர் ராஜா திருச்செந்துறை கிராமத்தைச் சேர்ந்தவன். நான் இந்த ஊரில் தான் பிறந்தேன். எனக்கு எழுபத்தேழு வயதாகிறது. என்னுடைய வீடு நூறு வருடங்களாக அதே வீட்டில்தான் என் ம தகப்பனார் கட்டிய வீடு. இந்த கிராமம் மிகவும் தொன்மையான பழமையான கிராமம். இதிலே ஒரு சோழ நாட்டு கோவில் ஒன்று இருக்கிறது. இது ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு பழமையான கோவில். சோழ மன்னர்கள் மக்களுக்காக தானமாக கொடுத்த கோவில். இந்த கிராமத்தைச் சேர்ந்த ஒருவர் தனது நிலத்தை விற்க சென்ற பொழுது ரிஜிஸ்ட்ரார் ஆஃபீஸில் இந்த இடமானது வக்ஃப் போர்டு வாரியத்துக்கு சொந்தமானது என்று கூறியதால் அவருக்கு அநேகமாக மாரடைப்பு வரும் அளவுக்கு உடல்நிலை மோசமாக ஆகிவிட்டது. ஆனால் இந்த அரசாங்கமானது, தமிழ்நாடு அரசு இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தால் நன்றாக இருக்கும். மத்திய அரசு இதை பற்றி நேற்று பார்லிமெண்ட்டில் அமைச்சர் ஜூஜு அவர்கள் இதை பற்றி பேசியிருக்கிறார்கள். நமது பிரைம் மினிஸ்டர் மோடிஜி அவர்கள் இதற்கான நடவடிக்கை எடுத்து வருகிறார். அதே வகையில் நமது தமிழ்நாடு அரசும் இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தால் வக்ஃபு வாரியத்துக்கு இந்த இடம் சொந்தமில்லை, எங்களை போன்ற நிரந்தரமாக பல ஆண்டுகளாக இங்கே வசித்து வரும் இந்த கிராமத்து மக்களுக்கு அவங்களுடைய சொந்த இடம் அவங்களுக்கு சொந்தம் என்று இருந்தால் நன்றாக இருக்கும். இதை முடிவு செய்வது யார் என்று தெரியவில்லை. தமிழ்நாடு கவர்மெண்ட் இதற்கு ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்தால் நன்றாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்து.
வக்பு வாரிய சொத்துக்கள் வந்து இங்கே இருக்குன்ற மாதிரி இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு பர்சன்ட் கூட வாய்ப்பு இருக்கா?
ஒரு பர்சன்ட் கூட வாய்ப்பு இல்லை. ஏனென்றால் வக்ஃபு வாரியம் இப்பொழுது டெல்லியில் இருக்கும் தாஜ்மஹாலே அவர்களுக்கு சொந்தம் என்ற மாதிரி பேசுகிறார்கள். அதனால் என்ன என்றால் அநேக முஸ்லீம் ஜனங்கள் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். ஒரு குறிப்பிட்ட முஸ்லீம் மக்கள் வக்ஃபு வாரியத்தைச் சேர்ந்தவர் என்று சொல்லி அவர்கள் ஆதாயத்தை அடைந்து கொண்டு அவர்கள் பணக்காரர்களாக ஆகிக்கொண்டே இருக்கிறார்கள். சில முஸ்லீம் மக்கள் ஏழ்மையாகவே இருக்கின்றார்கள். எங்கள் கிராமத்திலேயே நிறைய பேர் மிகவும் ஏழ்மையாக இருக்கிறார்கள். வக்ஃபு வாரியத்துக்கும் அவர்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. அதனால் வக்ஃபு வாரியம் என்பது ஒரு குறிப்பிட்ட சில நபர்களால் எடுத்து நடத்தப்படுகிறது. அதனால் அவர்கள் கூறுவது எங்களுக்கெல்லாம் சொந்தம் என்று, அது சரியல்ல.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வக்ஃப் போர்டிலேருந்து ஒரு கம்யூனிகேஷன் வந்து சப் ரிஜிஸ்ட்ரார் ஆஃபீஸ்க்கு இந்த மாதிரி three hundred and eighty nine acres Tiruchendurai கிராமம், ஸ்ரீரங்கம் வட்டத்தில் இருக்கக்கூடிய திருச்செந்துறை கிராமத்தில் முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது ஏக்கர் வந்து வக்பு வாரியத்துக்கு சொந்தமான நிலம், அதனால் வந்து பத்திரப்பதிவு வந்து தடை செய்யப்பட வேண்டும் என்று அவர்கள் வந்து சப் ரிஜிஸ்ட்ரார் ஆஃபீஸ்க்கு ஒரு லெட்டர் வந்து கொடுத்துருந்தாங்க. இதனால் வந்து டெம்ப்ரவரியாக வந்து அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து ஸ்டாப் பண்ணும் பொழுது there was a protest, மக்கள் வந்து அதற்கு போராட்டத்தில் ஈடுபட்டதனை தொடர்ந்து ஒரு பீஸ் மீட்டிங் வந்து ஆர்டிஓ தலைமையில் வந்து நடத்தப்பட்டது. சப் ரிஜிஸ்ட்ரார் மற்றும் அந்த வக்ஃப் போர்டு வக்ஃப் போர்டுடைய அதிகாரிகள் அனைவரையும் வந்து கூப்பிட்டு ஒரு அமைதி பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அவர்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவதற்கு எந்த ஒரு தடையும் இல்லை என்று அந்த பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. இது வக்ஃப் போர்டும் வந்து இதை வந்து அந்த தடை வந்து நீக்கியிருக்காங்க. ஸோ இப்பொழுதைக்கு வந்து திருச்செந்துறை கிராமத்தில் வந்து நிலங்கள் வாங்குவதற்கோ விற்பதற்கோ பத்திரப்பதிவு செய்வதற்கோ வந்து எந்த ஒரு தடையும் வந்து இல்லை என்பதனை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனிதிங்?